Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. பீகாருக்கும் ஆந்திராவிற்கும் சிறப்பு பேரிடர் நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஏன் கொடுக்குறாங்கன்னா, இப்போ அவங்க வந்து கூட்டு சேர்ந்துருக்காங்க. இந்த கூட்டு கூட நிலைக்காது. காரணம் என்னென்னா, இப்போ சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், இல்லை நிதிஷ்குமார் ஆகட்டும், இப்போது மிஞ்சி போனால் ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் தான் இந்த ஆட்சி நிலைக்கும். இது நிலையான ஆட்சி கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் வைக்கிற சட்டத்தில் இவங்க நிறைவேற்றினா நடக்கும், நிறைவேற்றினா கண்டிப்பாக ஆட்சி கலையும்.
வந்து அவங்க ஆரம்பத்துலேருந்து தமிழ்நாட்டு மேலே ஒரு வெறுப்பு அவங்களுக்கு. நான் ரொம்ப நாளாக கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிதி வந்து ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இப்போது இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் எவ்வளோ ப்ராப்ளம் ஆச்சு, எவ்வளோ மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் இவங்க நிதி நிதி ஒதுக்காத இப்போ அந்த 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 அந் அவங்களுக்கு மட்டும் அது நிதி ஒதுக்குறாங்க. இது இவங்களுடைய பார்வையில் வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து அழிக்கிற எண்ணத்தோடு பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க வந்து ஆஹ், தமிழ் நாட்டு மக்கள் வந்து இந்தியை எதிர்க்கிறாங்க, இந்தி வந்து திணிப்பு இருக்கக்கூடாது, சில இதெல்லாம் இவங்களுக்கு, அதாவது இவங்க மூலிமா நல்ல இதெல்லாம் திட்டம்லாம் பண்ணுறாங்க. இதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இது வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தோடு தான் அவங்க இந்த இதை செய்கிறாங்கன்ட்டு நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் அவங்களால ஜெயிக்க முடியல, அதனால் அவங்க வந்து பாரபட்சம் பார்க்குறாங்கிறாங்க. இப்போ ஆந்திராவிலையும் பீகாராவிலையும் பார்த்தோன்னா அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறாங்க. இப்போ நாலு காலில் பார்த்தா ரெண்டு கால் வந்து ஒன்று பீகாரும் இன்னொன்று ஆந்திராவும் இருக்குது. அதனால் அவங்க அவங்க கேட்கலனா கூட இவங்க தளபதி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால தான் அவங்க அந்த மாநிலத்துக்கு மட்டும் அவங்க முக்கியத்துவம் தராங்க. tamil nadu வந்து அவங்க அப்படி தர அவங்கள தரத்துக்கு விருப்பம் இல்லாத மாரி தான் செய்ய செய்கிறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் சரி, ஒரு பேரிடமோ இல்லை மற்ற ஒரு அந்த சாராயம் கூட செத்தாங்க அதுக்கு ஒரு கண்டனமோ எதுவுமே அவங்க தெரிவிக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வாக்கு வங்கி இங்கே இல்லை. அதனால் வந்து அவங்களுக்கு அ அதெல்லாம் ஒரு பொருட்டை, tamil nadu அவங்களுக்குலாம் ஒரு பொருட்டாக இல்லாத மாரி தான் அவங்க பண்ணிட்டுக்கிறாங்க.
அதான் உண்மை. ஆட்சியை தக்க வச்சுக்கணுன்னு தான். இல்லைன்னா நிதிஷ்குமார் பல்டிகுமார் ஆகிடுவார். அதனால் அப்படி தான் செய்வாங்க. அந்த இவரும் சந்திரபாபு நாயுடு அப்படி தான் பண்ணுவார். அந்த பயத்தில் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக நிதி ஒதுக்குறாங்க, நம்மளை கண்டுக்க மாட்றாங்க. பீகாருக்கு ஆந்திராவுக்கு மட்டும்தாம்மா ஒதுக்குவாங்க அவங்க. ஏன்னா அவங்களும் ஒரு பார்ட் ஆஃப் கவர்மெண்ட் ஆகிட்டாங்கல்ல இப்போது. அதனால் அவங்களுக்கு மட்டும்தான் ஒதுக்குவாங்க. நம்மளை அவங்க எப்பவுமே கண்டுக்க மாட்டாங்க. நமக்கு புயலுக்கே ஒன்றும் தரலையே, இதுக்கு இனிமேல் மட்டும் தரப்போகிறாங்க. நானே கேள்விப்பட்ட முறையில் தமிழ்நாடை பற்றியும் வேறு ஒரு சில ஸ்டேட் இந்தியா கூட்டணி ஆள்ற ஸ்டேட்டை பற்றிலாம் அவங்க அவங்க எதுவுமே சொல்ல கிடையாது. அதனால் அவங்க இப்படி தான், அவங்கக்கிட்ட அந்த பார்ஷியாலிட்டி நிறைய இருக்குது. அது பார்க்க தான் செய்வாங்க அவங்க.
இது வந்து ஓரம் வஞ்சனையாக தான் இருக்குது. நமக்கு தமிழ்நாட்டுக்கு வெள்ளம் வரும்போது பாதிக்கப்படும் போது கொடுக்க மனம் இல்லை அவங்களுக்கு. ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுக்குறாங்கன்னா இன்றைக்கி அவங்க அந்த அளவுக்கு நெருக்கடியில் இருக்கிறதுனால தான் கொடுக்குறாங்க அவங்களுக்குமே. ஏன்னா இப்போ சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் இல்லைன்னா அவங்களுடைய ஆட்சி கவுந்துரும். அந்த பயத்தினால அவங்க நிதி ஒதுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படி தான் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டுக்கு அவங்களுக்கு எப்பயுமே எதுவும் நல்லா கொடுக்கணுன்றது நல்லா செய்யணுன்ற எண்ணம் இல்லை. ஏன்னா இங்கே வந்து திராவிட ஆட்சி அவங்களுக்கு ஒவ்வாமை ஆட்சியாக தெரியறதுனால இங்கே அவங்க நிதி ஒதுக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. அது ஓர வஞ்சனை தான் இது.
மீ மீறி பேசுனா நாங்கள் என்ன ஏடிஎம்மான்னு கேட்பாங்க. இப்போ தமிழ்நாட்டை பழி வாங்கணும், ஸ்டாலினை பிடிக்காது, உதயநிதி ஸ்டாலினை பிடிக்காது. ஏன்னா தமிழ்நாட்டை பழி வாங்கிட்டு இது க இப்போ நாற்பது தொகுதி வரலன்னா கலைச்சிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க அவங்க. அந்த nirmala sitharaman அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறதுன்னு புரியல எனக்கு. ஏன்னா இன்னும் என்னென்னவோ பண்ணுவாங்க. ஏன்னா nirmala sitharaman வந்து இன்னும் என்ன வேணாலும் பண்ணுவான், புரியுதா? அவெல்லாம் நிதி மந்திரிக்கு போஸ்ட்டுக்கே அருகதற்றவன், புரியுங்களா? அவனுக்கு ஜால்ரா போடுறான் modi, புரியுங்களா? இதெல்லாம் வந்து நாட்டில் வந்து மத கலவரத்தையும் ஜாதி கலவரத்தையும் உண்டு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் அவன் அந்த அளவுக்கு பேசினான். இதெல்லாம் ஒரு மந்திரி அவங்களாம். ஆ மன்மோகன் சிங் வரைக்கும் பார்த்தாச்சு, இந்திரா காந்திலேருந்து பார்த்தாச்சு. இதெல்லாம் பிரதம மந்திரியெல்லாம் வந்து இப்போ பிரதம மந்திரிக்கு அவர் லாயக்கு இல்லை. nirmala இப்போ amithshah பரவாயில்ல போல இருக்கு, ஒன்றும் பேச மாட்டுறாரு. என்ன nirmala sitharaman குதி பாருங்கள், எதுவுமே பண்ண மாட்டான் அவர் நிதி மந்திரியாக இருக்க வரைக்கும். ஆனால் அவங்களுக்கு தெரியும் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம் அப்படிங்கிறது தெரியும், புரியுதா?
அதான் ஓர வஞ்சனை தான். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க கூட கூட்டு சேரல, dmk வந்து தனியாக தான் நிற்குது. அவங்க கூட கூட்டு சேர்ந்துருந்தாங்கன்னா சொல்கிற மாதிரி bjp வந்து நம்ம கேட்குறத அவங்க கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இப்போ கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து நம்ம கட்சியில் இல்லை, டிஎம்கேல இல்லை. அது இல்லாத பட்சத்தில் ஓர வஞ்சனை பார்க்குறாங்க.
இன்றைக்கி போட்ட பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அந்த ரெண்டு மாநிலம் தான் முக்கியத்துவமே இருந்துச்சு. அது என்ன உணர்த்துதுன்னா, கடந்த பத்தாண்டு கால bjp ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ முன்னுரிமை தரலை. இப்போ வந்து இவ்வளோ அந்த ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும் அவ்வளோ முன்னுரிமை தரதுன்னா, ஏன்னா அவங்க அதிகப்படியான மெஜாரிட்டி அவங்க ஜெயிக்காத காரணத்தால் இவங்க ரெண்டு பேர் அந்த கூட்டணி உடன் உடன் உடன்படிக்கையில் இருக்கிறதால அந்த மாநிலத்துக்கு முக்கியத்துவம் தராங்க.
ஆந்திராவில் வந்து நிதி கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து அதாவது அந்த சந்திரபாபு நாயுடும் நிஸ் நிதிஷ்குமாரும் அவர்களும் ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க. ஆனால் சப்போஸ் இங்கே கொடுக்காத மாதிரி அங்கே கொடுக்காத இருந்தால் அவங்க வந்து ஆட்சியை கலைச்சிடுவாங்க. அவங்க ஆட்சி கலையிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்க வந்து கொடுக்க அவங்களுக்கு கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க.
இது ஒரு
ஓட்டு போட மாட்டேன்றோமே நம்ம தான் அவங்கள புறக்கணிக்கிறோம்ல, அந்த கோபத்தில் நம்மளை அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஓட்டு போட்டாலும் போடலைனாலும் நமக்கு பிரைம் மினிஸ்டர் modi தாம்மா. ஆனால் அவர்கிட்ட அந்த மாதிரி ஒரு இது இல்லை, அவர்கிட்ட அந்த பிரிவினை தான் இருக்குது. அவர் அப்படி தான் பண்ணுவாங்க. அவர் எதை சொல்கிறதுன்னு தெரியல. nirmala sitharaman ஏற்கனவே வெங்காயம் விலையான போக நான் வெங்காயம் சாப்பிட்றது இல்லைன்னு சொன்னவங்க தானே. அதனால் அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி தக்காளி விலை என்ன விலை இருக்குது, அவங்க எதனா கண்டுக்கவா செய்கிறாங்க? கேட்டால் tamil nadu கவர்மெண்ட் மேலே பழிய போடுவாங்க, நீங்கள் குறைங்க நீங்கள் குறைங்கன்னு. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மினிஸ்ட்ரி எதுக்கு? ஏன்னா அந்த மினிஸ்ட்ரியே எடுத்துடலாமே.
புரியுதா? அந்த விலைவாசி ஏற்றம் இதெல்லாம் இப்படி இருக்கிறதுனால அந்த மினிஸ்ட்ரியே எடுத்துட்டாலும் பிரச்சனையே இல்லையே, நம்மளே நம்ம பார்த்துக்கலாமே. அதை எடுத்துட்டா அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. இது தெரிஞ்சுக்காது தான்.
சொன்னால் எந்த நிமிஷம் வேணாலும் அவங்க ஆட்சி கவரும். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு எதை கேட்டாலும் கொடுக்காட்டி கொடுக்கலன்னா அவங்களுடைய ஆட்சி கவர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் பயப்படுறாங்க. அவங்களுக்கு பயந்து தான் நிதி ஒதுக்குறாங்க. அவங்களுக்கும் நிதி ஒதுக்கணும், மனப்பூர்வமாக செய்யணுன்ற எண்ணத்தில் செய்யலை. அவங்க வேறு வழி இல்லை, அதனால செய்கிறாங்க. tamil nadu எப்பயுமே tamil nadu ஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஓர வஞ்சனை தான். tamil nadu ஐ பொறுத்த வரைக்கும் பேசுகிறது தான் tamil எனக்கு பிடிக்கும், tamil nadu பிடிக்கும் பிரதமர் பேசுவார். ஆனால் tamil nadu ஐ வந்து பிரதமருக்கும் பிடிக்காது, amithshahவுக்கும் பிடிக்காது. அதை விட tamil நாட்டிலேருந்து நான் tamil நாட்டு மகள்னு சொல்லிக்கிற சீதாராமனுக்கும் பிடிக்காது.
ஆட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆட்சி எப்படி நீ தக்க வைப்ப? ஆட்சியெல்லாம் நிற்காது. என்ன தான் நாடகம் ஆனாலும் ஒத்த காலில் நின்னா கூட நீ தப்பிக்க மாட்ட. இனிமே நீ திகார் செயலுக்கு தான் போக போகிற, களி திங்க போகிற.
மக்களுக்காக செய்யணும், ஆனால் செய்கிறேன்றாங்க, செய்ய மாட்றாங்களே. அவங்க கூட கூட்டு சேரலன்றது அதுதான் உண்மை. கூட்டு அவங்க கூட சேர்ந்தா நமக்கு தேவையானதை செய்வாங்க. இப்போ அவங்க கூட கூட்டு சேர்ந்தாங்கன்னா நம்ம tamil nadu தமிழ்நாடாக இருக்காது. ஏன்னா எல்லாமே ஆன்லைனில் வந்து எங்கேயோ போச்சு, நாடு வளர்ந்து போச்சு. அவங்க இருக்கிற வரைக்கும் இந்த tamil nadu முன்னேற்றம் கிடைக்காது.
வரி மட்டும் இது வாங்குறாங்க. ஆனால் அதாவது ரெண்டு வரி வாங்குறாங்க. இந்த வரியும் வாங்கி இந்த வரி பணம் வந்து tamil நாட்டிலேருந்து அதிகமாக தான் போகுது. ஆனால் tamil nadu மக்களை வந்து வஞ்சிக்கிறாங்க. அவங்க அவங்களும் மட்டும் செய்கிறாங்க, இவங்களுக்கு செய்ய மாட்டேன்றாங்க. அதுதான் வருது. முக்கியமாக அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் அவங்க ஆட்சி அமைக்க முடியாது. ஆனால் இந்த ஆட்சி வந்து எப்போ ஒழியுமோ அப்போ தான் tamil nadu மக்கள் வந்து நல்லா இருப்பாங்கன்ட்டு என்னுடைய கருத்து.
இது பாஜக அரசு ஏற்கனவே வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கே அவங்க எதிராக தான் செயல்படுறதா அவங்க இது வரைக்கும் பேசிட்டு வர வராங்க. அவங்களுக்கு வந்து எப்படி தோணுதுன்னா, அவங்கள வர்ணாசிரமம், அவங்களுடைய அவங்களுடைய கோட்பாடு ஆர்எஸ்எஸ் கோட்பாடு, அந்த உட அந்த அதனுடைய இதில் தான் அவங்க இது வரைக்கும் நடந்துட்டு வராங்களே தவிர மக்களுக்கான அரசு, எளிய மக்களுக்கான அரசு இது கிடையாது. இன்னும் எளிய மக்களுக்கான அரசு அதுக்கு உண்டான திட்டங்கள் இங்கே ஒன்றும் ஒன்றுமே இல்லையே. இப்போ எல்லா நிதியும் ஒதுக்குறோம் ஒதுக்குறோன்னு சொல்கிறாங்க. விவசாய விவசாயிகளுக்கு இட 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 ஒதுக்கீடு ஒதுக்குற ஒதுக்குறேன்றாங்க. அது சும்மா ஒரு கண் துடைப்பு தேர்தல் நாடகம், அவ்வளோதான். மக்கள் அங்கே வந்து ஏழை ஏழையாக தான் இருக்கிறான், பணக்காரன் பணக்காரன் தான் இருக்கிறான். இங்கே ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
சொன்னால் எந்த நிமிஷம் வேணாலும் அவங்க ஆட்சி கவரும். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு எதை கேட்டாலும் கொடுக்காட்டி கொடுக்கலன்னா அவங்களுடைய ஆட்சி கவர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் பயப்படுறாங்க. அவங்களுக்கு பயந்து தான் நிதி ஒதுக்குறாங்க. அவங்களுக்கும் நிதி ஒதுக்கணும், மனப்பூர்வமாக செய்யணுன்ற எண்ணத்தில் செய்யலை. அவங்க வேறு வழி இல்லை, அதனால செய்கிறாங்க. tamil nadu எப்பயுமே tamil nadu ஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஓர வஞ்சனை தான். tamil nadu ஐ பொறுத்த வரைக்கும் பேசுகிறது தான் tamil எனக்கு பிடிக்கும், tamil nadu பிடிக்கும் பிரதமர் பேசுவார். ஆனால் tamil nadu வந்து பிரதமருக்கும் பிடிக்காது, amithshahவுக்கும் பிடிக்காது, அதை விட தமிழ்நாட்டிலேருந்து நான் தமிழ்நாட்டு மகள்னு சொல்லிக்கிற சீதாராமனுக்கும் பிடிக்காது. ஒற்றுமை ஒற்றுமைலாம் கிடையாதும்மா. இது வந்து அதான் சொல்கிறேன்னே, ஜனநாயக நாடுன்னு சொல்கிறது கேள்விக்குறியாக்கிட்டாங்க bjp. இன்னும் சில காலம் இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒன்றியம்லாம் எந்த மாநிலமும் தனியாக பிரிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலையை bjp உருவாக்குறாங்க, மத ரீதியாகவும் உருவாக்குறாங்க, நிதி ஒதுக்கத்துலேயும் ஓரவஞ்சனை பண்ணுறாங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் தான் நம்ம ரெண்டாயிரத்தில் இருக்கிற நிதி கொடுக்க வரி கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது ஒரு பேரிடர் காலத்தில் கூட நமக்கு நிதி கொடுக்க யோசிக்கிறாங்க. நமக்கு வரியிலேருந்து ஒரு நியாயமாக கொடுக்க வேண்டியது நமக்கு எதுவும் பண்டு ஒதுக்க மாட்டேன்றாங்க. ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லிக்கிட்டு குற்றம் சொல்லிக்கிட்டு இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் மேலே போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர வேறு எதுவும் செய்யறதில்லை அவங்க. bjp இருக்க வரைக்கும் நமக்கு எதுவும் தமிழ்நாட்டுக்கு எதுவும் நல்லது நடந்துடாது. ஆமாம், ஓரவஞ்சனை தான் இது. அதாவது இப்போ கூட அவங்க பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய ஆட்சி தக்க வச்சுக்கணும். அந்த காரணத்தை ஒரே காரணத்துக்காக தான் அவங்களுக்கு நிதி தராங்களே தவிர ரொம்ப அவங்க சிறப்பு அந்தஸ்து கேட்டார் இப்போ இவர் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும், அதை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. ஆனால் சிறப்பு நிதி ஒதுக்குறான்றாங்க. இப்போ சிறப்பு நிதி வாங்கிடுவாங்க, அடுத்தது சிறப்பு இதுவும் கேட்டு வாங்கிடுவாங்க. வேறு வழி இல்லை அவங்களுக்கு, அவங்கள விட்டால் வேறு எதுவும் இல்லையே. அந்த ஒரு காரணத்தை தான் அவங்க கொடுக்குறாங்களே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட எண்ணம் bjpக்கு இல்லையே, பிரதமருக்கு இல்லையே. அவர் சொல்லிக்கிறாரு தானே எல்லா மாநிலமும் எனக்கு ஒன்றுன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்று அளவுக்கு தமிழ்நாட்டை வந்து ஓரவஞ்சனை தான் பார்த்தாரு. எல்லா மாநிலத்தை விட தமிழ்நாடு வந்து ஓரவஞ்சனையை தான் பிரித்து தான் பார்க்குறாங்க bjpயில். nirmala setharaman ஆகட்டும், அவங்க பிரதமர் ஆகட்டும், எல்லாமே எங்கே ஒரு பேரிடர் காலத்தில் கூட நம்மளை வந்து எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கறது கிடையாது, ஒரு அனுதாபம் கூட சொல்கிறது கிடையாது.
இல்லைம்மா, மிக ஜனநாயக நாடு. அவங்களுக்கு எப்பயுமே ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வெண்ணெய் தான் வைப்பாங்க. ஓர வஞ்சனை தான் அது. மத மத பிரச்சனைக்காக தான் பார்க்குறாங்க. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட நாடு. இவங்க வந்து சதாதன கொள்கையை பற்றி பேசுவாங்க, புரியுங்களா? ஒன்றும் பண்ண முடியாது. நாற்பது தொகுதி வந்துட்டாங்கல்ல, இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த தடவையும் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அவங்க தான். ஏங்க, முஸ்லீம் இருப்பாங்க. முஸ்லீம் வந்து தனிப்பட்டவங்க கிடையாது. எவ்வளோ நல்லா பழகுறாங்க, எவ்வளோ அன்பானவங்க தெரியுமா? எல்லாம் போய் பாருங்கள், அங்கங்கே பாருங்கள், ஒருத்தர் வாயில் ஒருத்தர் ஊட்டிக்கிறாங்க. அவ்வளோ அண்ணன் தங்கச்சி மாதிரி வாழ்கிறாங்க. அந்த இடத்துல குழப்பத்தை உண்டு பண்ணுறானுங்க அவங்க.